என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 22ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு வானவில். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 8 முதல் 17 வரை. இது, அதாவது வானவில், எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம். ஆதியாகமம் 9:17. வானவில். வானத்தில் ஒரு வண்ணவில். அது எத்தனை கவிதைகளுக்கு ஊற்றாய் இருந்திருக்கிறது! 7 வண்ணங்கள் ஒன்றுடன் ஒன்று உராய்ந்து உயரே நின்று உலகோரை மயக்குகிறது. அது ஒரு உடன்படிக்கையின் அடையாளமாக ஆண்டவரால் உண்டாக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. வயலட், இண்டிகோ என்னும் கருநிலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு என்று 7 நிறங்களாக கொண்ட அந்த வளைவு அறிவியல் முத்திரை கொண்டது. சிருஷ்டிகர்த்தா தான் சிருஷ்டித்த சிருஷ்டிகளோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின் அடையாளமே வானவில். தேவன் அந்த உடன்படிக்கையை நித்திய தலைமுறைகளுக்கென்று செய்கிறார். வானவில் என்பது இனி தேவன் மழையால் வெள்ளத்தால் உலகை அழிக்க மாட்டார் என்பதற்கு அவர் செய்த உடன்படிக்கையின் அடையாளம். வானவில்லை நாம் பார்க்கும்போது அதன் அழகை சுவைப்பதோடு தேவன் செய்த உடன்படிக்கையையும் நாம் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். அளவுக்கு மிஞ்சி மழை பெய்து விடாதபடி நிறுத்தும் போது வானவில் தோன்றும். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரத்தில் நோவா பலியிடும்போது அதன் சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது, இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். ஆதியாகமம் 8:21 மற்றும் 22 வசனங்கள். 9ஆம் அதிகாரத்தில் வெளிப்படையாக இனி மாம்சமானவை எல்லாம் ஜலப்பிரளயத்தால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்று அறிவிக்கிறார். வானவில்லானது மழை பெய்து ஓயும் தருணத்தில் சூரியன் நமக்கு பின்னும் நீர்த்துளிகள் நிறைந்த அடர்த்தி குறைந்த மேகங்கள் நமக்கு முன்னும் இருக்கையில் தோன்றுகிறது. மழைத்துளிகள் படிகம், அதாவது பிரிசம் வேலை செய்வது போல் வேலை செய்து வெள்ளை நிறமான சூரிய ஒளியை அதன் 7 வண்ணங்களாக பிரிக்கின்றன. இதனால் 7 வண்ணங்களுடன் வானவில் தோன்றுகிறது. வானவில் மனித சமுதாயம் வெள்ளத்தால் அழிக்கப்படாது என்றுதான் கூறுகிறது. ஒருவேளை அழிவு நெருப்பினால் உண்டாகலாம். பேதுரு, தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம் என்கிறார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12 மற்றும் 13 வசனங்கள். ஆனாலும் இப்போது நாம் கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். தேவனுடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோம். வானவில் பூமி இனி நீரால் அழிவதில்லை என்பதை அழகாய் சொல்லும் ஆனந்தம் தரும் ஒரு வண்ணக் கவிதை. வானவில் பூமி இனி நீரால் அழிவதில்லை என்பதை அழகாய் சொல்லும் ஆனந்தம் தரும் ஒரு வண்ணக் கவிதை. ஜெபம். தேவனே, வானவில் தோன்றும்போது என் நித்திய உடன்படிக்கையை நினைவு கூறுவேன் என்றீரே. நன்றி, நன்றி ஐயா. ஆமேன்.